திருஷ்டினால வந்து உடல்நல கோளாறுகள் ஏற்படும், விபத்துகள் கூட ஏற்படுமா?
கண் திருஷ்டினால ஏற்படும்.
புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்காரு. இப்போ அக்கம் பக்கம் உள்ளவங்க, அந்தாண்ட உள்ளவங்க நம்மளால வாங்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குயா.
அப்படின்னு அவங்க ஏங்கினாலே நம்ம
அது ஏங்கினாலே பாதி இது முடிஞ்சு போச்சு.
அதுவே ஒரு திருஷ்டி தான். கண்ணாடி வைக்கிறாங்களா, அது கூட தானே ஆகும்.
தாந்திரிக Pariharam தான்.
ம்.
இப்போ வந்து நம்ம நேராக வந்தோம்னா அந்த கண்ணாடியை தான் பார்ப்போம், என்ன இவ்வளோ பெரிய கண்ணாடியாக இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பார்வை வந்து அதில் அடிபட்டதுனால அந்த கண்ணாடி நிலை இவ்வளோ ஜாமான் இருக்கே எது இருக்குன்ட்டு சில பேர் ஏங்குவாங்க.
ம் ம்.
இவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்து வாங்கி வைப்பாங்க. அது அவங்க
அதுதான் நானும் கேட்குறேன். இப்போ அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பொருள் வாங்குறாங்க, ஏதோ ஆஃபீஸ் செட் பண்ணுறாங்க, இவங்க மற்றவங்களுக்கு வந்து பொறாமையா.
அது இப்போ யாராக இருந்தாலும் அந்த பொறாமை வந்துடும்.
ம். மெயினாக திஷ்டி பிள்ளையார் சொல்கிறாங்க. திஷ்டி பிள்ளையார் வந்து உருவமாக வைக்கலாமா இல்லை ஃபோட்டோ வைக்கலாமா?
கன்ஸ்
Kan Drishti பிள்ளையார் வந்து பவரானதா, அதை பற்றி சொல்லுங்கள்.
சில வியாபார ஸ்தலங்களில் பார்த்தீங்கன்னா சிலையாகவே வச்சுருப்பாங்க ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில்.
சிலையாகவே இருக்கும். ம். Spiritual பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Kan Drishti வந்து முக்கியமான ஒரு விஷயமா பேசப்படுது. இப்போ வந்து புதுசாக ஒரு வேலையை தொடங்குறோம், ஒரு ஆஃபீஸ் செட் பண்ணுறோம், ஒரு கடை செட் பண்ணுறோம், இல்லை ஒரு வீடு கட்டுறோம். இப்படிலாம் பண்ணும்போது கண் திருஷ்டி நிறையா ஏற்படுது, உடல்நல கோளாறுகள் ஏற்படுது, பொருள் விரயம் விஷயங்கள் ஏற்படுது. இப்போ இந்த கண் திருஷ்டிலேருந்து தப்பிக்கிறது எப்படி? இதுக்கு என்னென்ன தாந்திரிக பரிகாரங்கள் என்னென்ன இருக்குது? கண் திருஷ்டிலேருந்து தப்பிப்பதற்கான தாந்திரிக பரிகாரங்கள்லாம் என்னென்ன இருக்குது? இதனால் ஏற்படும் பாதிப்புகள்லேருந்து எப்படி வெளியே வர்றது, என்னென்ன முறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஆன்மீக ஆராய்ச்சியாளர் ஐயா பாலமுருகன் வந்து வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. ஓம் காளிதேவி நமோ நமக.
கண் திருஷ்டியை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். அதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது, எதனால கண் திருஷ்டி ஏற்படுது, அது தாந்திரிக பரிகாரங்கள் என்னென்ன இருக்குது, அதெல்லாம் சொல்லுங்கள்.
முதல்ல வந்து இப்போ கடையிலேருந்து எடுத்துக்கோ, வியாபாரம் பண்ணுற அதுலேருந்து எடுத்துக்கோ ஃபஸ்ட்டு.
ம். வியாபார ஸ்தலங்கள். ம்.
இது இப்போ பக்கத்தில் அதே போட்டி போக்கி ஒருத்தன் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தானா அதுக்கும் போட்டியாக இன்னொரு ஆள் ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
இப்போ கூட்டம் இங்கே இந்த தாந்திரிக வித்தைகளை பயன்படுத்துறதுக்கு ஒருத்தவங்க போராடுறாங்க.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கடைக்கு உள்ள இதை பார்க்குறோம். அது எல்லா தொழிலுக்கு
அதாவது நம்ம தொழிலில் என்ன கண் திருஷ்டி இருக்குன்னு சொல்ல போகிறீங்க. நம்ம புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம்,
நம்ம தொழிலில் ஃபஸ்ட்டு இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறீங்க, ஹோட்டலோ இல்லை ஒரு ஸ்டுடியோ, ஒரு சைக்கிள் கம்பெனி, ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க. ம்.
பிஸ்னஸ் நல்லா ஒரு 3 மாத காலம் நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. திடீர்னு உங்களை ஆப்போசிட்டு அந்த உங்களை பார்த்துட்டு அவன் கடை வைக்கிறான், சின்ன ஸ்பேர் ஒன்று வாங்கி வைக்கிறான். அவனுக்கும் அப்படியே பிக்கப் ஆக இப்போ உங்களுக்கு அப்படியே டவுன் ஆகுது. ஒரு தாந்திரிக யாராச்சும் பரிகாரத்துக்கு Pariharam இருக்கான்னு போய் பார்க்க போய் கடை வாசலில் டெய்லி மஞ்சள் தண்ணி தெளிக்கணும்.
ஏதாவது Pariharam தாந்திரிகமாக எது Pariharam இருக்கான்னு. ம்
ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அதில் தடவி வாசலில் வைக்கணும்.
ம் ம்
இது எதுக்குன்னா அங்கேருந்து வர்ற கண் பார்வை வந்து அந்த கடைக்கே போகாது, இந்த எலுமிச்சம்பழத்தை நோக்கி போகும்.
ம் ம்
அப்போ எதுக்கு எதுக்கு இது பண்ணுறாங்க, என்னமோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு அந்த ஒரு மென்டாலிட்டியில் போயிடும்.
கண் பார்வை வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நோக்கி போகுது. நம்ம கடையை உள்ள பொருளெல்லாம் பார்க்காம
எலுமிச்சம் பொருளில் விழுவாமல் இதில் போய் அந்த கண் ஃபஸ்ட்டு போய் அங்கே விழுந்துருது,
அதில் வந்து அந்த திருஷ்டி அடிபடுது.
பார்வை அடிபட்டு திருஷ்டி அடிபடுது.
ம்
ரெண்டாவது வெள்ளி செவ்வாய்க்கிழமை இரவு சாம்பிராணி போடுவாங்க.
ம்
அப்போ அதில் பார்த்தீங்கன்னா குங்குளியம், வெண்கடுகு, மருதாணி விதை இதை போட்டு சாம்பிராணி போட்டாங்கன்னா உள்ள துஷ்ட சக்திகள் எதுவும் அந்த இது இருந்துச்சுன்னா அது கண் திருஷ்டியும் போயிடும்.
ம் குங்குளியம், வெண்கடுகு, ம் கண் திருஷ்டியும் போயிடுமா? குங்குளியம் சாம்பிராணியில் குங்குளியம் போட்டு புகைக்கிறதுனால.
குங்குளியம் போட்டு இது பண்ணுறது.
ம்
அடுத்து படிகார கல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
ஆமாம், அந்த படிகார கல்லை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
படிகார கல் கிடைக்கும்.
ம்
அதை வந்து ஒரு கருப்பு கயிறில் இல்லைன்னா கருப்பு துணியில் கட்டி அதுக்கு மஞ்சள் தடவி பொட்டு வச்சு நில வாசலில் கட்டி விடுறது.
ம் ம் அந்த படிகார கல்லும் உங்களுக்கு கண் திருஷ்டிக்கு உள்ளது தான்.
கண் திருஷ்டியை குறைக்கும்.
ம் குறைக்குமா இல்லை வராமல் தடுக்குமா?
பூசணி தடுக்கும்.
ம் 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 ம்
அது அப்படியே கரைஞ்சி கொண்டே இருக்கும்.
கரையுங்களா அது?
படிகாரம் கரையும்.
ஓ,
அடுத்தது பூசணிக்காய்.
பூசணிக்காய் அது நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறோம் இப்போ புதுசாக.
சாதாரண பார்ப்பீங்க, ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அங்கே பூசணிக்காய் பொம்மை வரைஞ்சி வைப்பாங்க.
ஆமாம்.
ஒரு கடையில் இது பண்ணுவாங்க. அதுமாரி வெள்ளி செவ்வாயில் இல்லை ஒரு பௌர்ணமி அமாவாசையில் கடைக்கு பூசணிக்காய் சுற்றி உடைப்பாங்க வாசலில்.
ம்
பூசணிக்காய் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி நரபலி கொடுக்கறதுக்கான சமம்.
பா.
அந்த அளவுக்கு பவர் இருக்குது பூசணிக்காய்க்கு.
ம்
அது வெண்பூசணி பயங்கர பவர்ஃபுல்லானது.
வெண்பூசணி கிடைக்குங்களா?
கிடைக்கும் வந்து நம்ம கடையிலெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு வெண்பூசணி, இயற்கையாக கிடைக்கும்.
ம்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
வாங்கி நம்ம திருஷ்டி Pariharam பண்ணி
15 நாளைக்கு ஒரு நடை சூடம் ஏற்றி சுற்ற வேண்டியதுதான்.
ம்
சுற்றி கடை வாசலில் உடைப்பாங்க.
ம்
பூசணிக்காய்க்கு அவ்வளோ பவர் உண்டியா.
ம்
நாயுருவி செடி,
ம் மூலிகையில் வந்து நாயுருவி செடி, ம் சென்னாயுருவி, வெறு நாயுருவி, ம்
நாயுருவி செடி. அடுத்தது இது இருக்குது, வெறும் நாயுருவி செடி. நாயுருவி செடி பேய்மரட்டின்னு ஒன்று இருக்குது, அதுவும் நிலப்படியில் கட்டலாம்.
பேய் மிரட்டி, ம்
அடுத்தது ஏர்சிங்னு ஒன்று இருக்குது, அதுவும் நிலப்படியில்.
ஏர்சிங்,
இப்போ மார்க்கெட்டில் நிறைய ஏர்சிங்கு யூடியூப் விளம்பரம் வந்து போயிட்டுருக்கு.
போலி. ம் ம் ஆ ம்
ஒரிஜினல் கிடைக்கும். அது ஒரிஜினல் தான், வேறு ஏர்சிங்கிறது வேறு இல்லை.
ஒரு வேர் அது.
அது வேறு மரத்துலேருந்து வெட்டுறது.
ம்
அது ஒரே வேறு தான். அது காட்டில் அடர்ந்த காட்டுகளில் கிடைக்கும்.
ம் எந்த பகுதிகளெல்லாம் கிடைக்குது?
இது இப்போ அடர்ந்த காடுன்னு பார்த்தீங்கன்னா நான் மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த சேலம் மாவட்டம் அந்த பக்கம் ஃபுல்லாக அந்த பக்கத்தில் கிடைக்குது.
மேற்கு தொடர்ச்சி மலை, சேலம் மாவட்டம். ம்
அடுத்தது இந்த பக்கம் போயிட்டிங்கன்னா சதுரகிரி, வெள்ளையங்கிரி, அந்த வெள்ளையங்கிரி இங்கெல்லாம் கிடைக்குதுயா.
சதுரகிரி, அதான் மேற்கு தொடர்ச்சி மலை ஃபுல்லாக அந்த ஏரியா. ம்
அடுத்து சாம்பிராணி போடுறதையா கொட்டாங்காச்சி இருக்குல்ல, அது பேர் சரடுன்னு பேர்.
ம் ம் ம்
தமிழாக்கத்தில் சரடுன்னு பேர். அந்த சரடுல நெருப்பு உண்டாக்கி அதில் சாம்பிராணி போட்டிங்கன்னா அது பயங்கர விசேஷமாக இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி ஃபுல்லாக அடிபட்டு போயிடும். அடுத்தது நிலப்படியில் உள்ளே நுழையும் போது பெரிய கண்ணாடி வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஐயா, கண்ணாடி வைக்கிறாங்களா, அது கூட தானா?
தாந்திரிக Pariharam தான். இப்போ வந்து நம்ம நேராக வந்தோம்னா அந்த கண்ணாடியை தான் பார்ப்போம், என்ன இவ்வளோ பெரிய கண்ணாடியாக இருக்குன்னு. இந்த பார்வை வந்து அதில் அடிபட்டதுனால அந்த கண்ணாடி நிலையில மாட்டுறாங்க ஐயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடுகளில் வர்றவங்க என்ன இவ்வளோ ஜாமான் இருக்கே எது இருக்குன்ட்டு சில பேர் ஏங்குவாங்க. இவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்து வாங்கி வைப்பாங்க.
அதுதான் நானும் கேட்குறேன். இப்போ அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பொருள் வாங்குறாங்க, ஏதோ ஆஃபீஸர் பண்ணுறாங்க, இவங்க மற்றவங்களுக்கு வந்து
அது இப்போ யாராக இருந்தாலும் அந்த பொறாமை வந்துடும் ஐயா. அதுக்கு என்ன பண்ணணும்னா வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் தண்ணி வச்சு அதில் பூ போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
வாசலில். அதுக்கு பார்த்தீங்கன்னா முருகனோட அருங்கோண சக்கரம் கோலம் போட்டு மாவு போட்டு கலர் மாவு அடித்து அதில் வச்சிங்கன்னா அந்த அதில் கூட விளக்குது.
கூட விளக்குது,
அது வீட்டுகளுக்கு அது வைக்கலாம், ஆஃபீஸுகளுக்கு வைக்க முடியாத சூழ்நிலை இருக்காது. ரெண்டாவது பிள்ளையார் சிலை.
ஆமாம், நான் அடுத்து இதான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ கண் திருஷ்டி வந்து மெயினாக திருஷ்டி பிள்ளையார் சொல்கிறாங்க. திருஷ்டி பிள்ளையார் வந்து உருவமாக வைக்கலாமா இல்லை ஃபோட்டோ வைக்கலாமா? கண் திருஷ்டி பிள்ளையார் வந்து பவரானதா, அதை பற்றி சொல்லுங்கள்.
திருஷ்டி பிள்ளையார் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய ஸ்தலங்களில், வியாபார ஸ்தலங்களில் பார்த்தீங்கன்னா சிலையாகவே வச்சுருப்பாங்க, ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில்.
சிலையாகவே இருக்கும்
அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே ஒரு அந்த நான் பவுல் சொன்ன மாதிரி வச்சு அதில் இது போட்டு அதுக்கு மேலே பிள்ளையார் இருக்கும், ரெண்டு சைடு விளக்கு எரியும். இது வந்தோடனே பார்வைக்கு இது ஒரு இதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு வந்து இந்த பிள்ளையாரை நோக்கி தான் வரும், அங்கே கடைக்குள்ளே உள்ள இதுக்கு போகாது. அதுக்காக இதை
விநாயகர் பிள்ளையார் வந்து கண் திருஷ்டியை குறைக்கிறதுல ரொம்ப சக்தி
வாய்ந்தவராக இருக்கார். எதையுமே பிள்ளையாரை கும்பிட்டுட்டு செஞ்சிங்கன்னா அது நல்ல பலன் கிடைக்கும், வாரம் வாரம் திங்கக்கிழமை அவங்க குலதெய்வத்தை போய் வழிபட்டாலே கண் திருஷ்டி குறையும், ஒரு பிணி பிடை நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக நல்லா இது பண்ணலாம்.
நல்ல ஒரு பலன் கிடைக்கும், கண் திருஷ்டிலாம் குறையும்,
அடுத்தது ஏன் இன்னொன்று நான் முக்கியமான இது சொல்கிறேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கீங்க. பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அதில் ஏந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு பிள்ளையார் மந்திரம் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை ஒன்றி கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் கிழக்கு முகமாக அமர்ந்து ஒரு விளக்கோ ஏதோ ஏற்றி நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு ஒரு 6 மணிக்கு வெளியில் வந்து அப்படி வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னா உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு என்ன நடக்குதோ அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும். Will power அதிகமாகும்.
அப்போ தியான பவர் அதிகமாக நம்ம உடம்புல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும்.
பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து நம்ம என்ன வேண்டுனாலுமே அது நடக்குது.
நான் கண்டிப்பாக நடக்கும். அது துஷ்ட சக்திகள் எதுவுமே அதில் வேலை செய்யாது. ஒன்லி நல்ல 6 மணிக்குள்ளே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். எந்த இதுவும் பார்க்க வேண்டியதில்லை, எந்த சக்தியும் தேட வேண்டியதில்லை, நல்ல
அதுவே நம்ம தாந்திரிக பரிகாரங்கள்லாம் ரெமெடிலாம் தேவையே இல்லை. இதை சரி பண்ணாலே அது சரியாயிடும்.
தேவையே இல்லை, அது சரியாயிடும்,
நம்ம பவர்ஃபுல்லாக இருந்தோம்னா எந்த ஒரு இதுவுமே உள்ளே வராது, வந்தாலும் விலகிடும்.
உள்ளே வராது, விலகிடும்.
நம்ம பவர்ஃபுல்லாக இல்லைங்கிற போது தான் அந்த பரிகாரத்தை தேடி பண்ண வேண்டியது வரும்.
ஆமாம், இப்போ சில பேர் என்ன பண்ணுவான், 10 நாள் செய்வான், 11 நாள் விட்டு போயிடுவான்.
விட்டுருவாங்க.
அதுமாரி இருந்தாங்கன்னா
கண்டினியூவாக செய்யணுங்களா ஐயா? அது
ஆமாம், கண்டினியூவாக ஒரு மாதம் செஞ்சிட்டிங்களா அது பழக்கத்துக்கு வந்துடும் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்காக அந்த டயத்துக்கு எழுந்திரிச்சிருவீங்க, அந்த வேலையை பார்ப்பீங்க, குளிப்பீங்க, அதுக்குள்ளே வேலை என்னென்ன பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் வெளில வந்தீங்கன்னா அது அப்படியே அன்றைக்குள்ள நாளே ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
4 மணிக்கு எந்திரிச்சிருவோம். ம் ம்
எல்லாம் ஃபாஸ்ட்டாக ஆக்டிவிட்டாக இருக்கும்,
ம் எல்லா செயல்களும் வெற்றிகரமாக நடக்கும்.
வெற்றிகரமாக நடக்கும்.
ம் ம் சரிங்க ஐயா.
இதை ஒண்டி கடைபிடிக்கணுங்க.
இப்போ தாந்திரிக பரிகாரங்கள்ல அடுத்து உப்பு இருக்குல்ல, கடல் உப்பு, ராக் சால்ட் எப்படி வேலை செய்யும், கடல் உப்பு எப்படி வேலை செய்யும், அதை பற்றி சொல்கிறாங்களே நிறைய பேர்.
உப்பு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
ம்
பவுலில் வச்சு அதில் கோலம் போட்டு அது பவுலை தூக்கி சாமி ரூமுக்கு நடுவில் வச்சு அது மேலே ஒரு படி வச்சு அதில் ஒரு கொஞ்சோண்டு பச்சரிசி போட்டு அது மேலே அகல் வச்சு விளக்கேற்றினா நல்லா இருக்குங்க.
ம் ம் ம்
எவ்வளோ கண் திருஷ்டி இருக்கோ அந்த உப்பு அப்படியே கரைஞ்சி இதாக.
வெள்ளி செவ்வாய்க்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, திருஷ்டி சுற்றி போடுவாங்க. பெரும்பாலும் எல்லா வீட்லேயும் நடக்கும், பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து ஒரு படியில் உப்பு எடுத்து போடுவாங்க, மிளகாய் எடுத்து போடுவாங்க, பட்டை மிளகாய் போடுவாங்க, தலையை சுற்றி அடுப்பில் போடுவாங்க, அடுப்பில் போட்டு நெருப்பில் போட்டு நம்ம துப்ப சொல்லுவாங்க, தெரியுங்களா?
பட்டை மிளகா அடுப்பில் போடுவாங்க
அது ஒரு பரிகாரம் தான்.
ஃபஸ்ட்டு.
அது ஒரு தான்.
அதுவும் ஒரு பரிகாரம் தான். அது கண் திருஷ்டிக்கு நம்ம உடம்புக்காக உள்ள பரிகாரம்.
நான் அதுதான் அடுத்த கேள்வி அதான் கேட்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள்
கண் திருஷ்டினால உடல்நல பாதிப்புகள் என்ன ஏற்படுது அதை சொல்லுங்கள் தெளிவாக, ஒன்று ஒன்றா சொல்லுங்கள்.
நிறையா வருதுயா. இப்போ கண் திருஷ்டினால எப்படின்னா நீங்கள் ஒரு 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 நல்ல சட்டை நல்ல இதாக போட்டு ஒரு ரோட்டில் போகிறீங்கன்னு வச்சுங்களேன், இவனுக்கு எங்கேருந்து வந்துச்சு இப்போ பணம், இப்படி சம்பாரித்து வேலை பார்த்து ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரெஸ் எல்லாம் உடை உடுத்துவீங்க.
ம்
அதை ஒருத்தன் பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களும் ஏதோ பொறாமப்பட்டாங்கன்னா அப்போ உங்களுக்கு அது தாக்கம் இருக்குங்க. அதுக்கு அந்த தாக்கத்துக்கு தான் வெள்ளி செவ்வாய் திருஷ்டி சுற்றி போடுறது.
ம்
அந்த திருஷ்டி சுற்றி போடல திருஷ்டியில் பல வகை இருக்கியா, அது சொல்லிக்கிட்டே இருந்தால் நிறையா சொல்லலாம்.
ம் ம்
அவங்கவுங்க பிரச்சனைக்கு நிகராக சிம்பிளாக சொல்கிறேன். வேணும்னா அதுக்கப்புறம் என் கான்டாக்ட் நம்பரை வச்சு நீங்கள் கேட்டுக்கலாம் என்னென்ன இருக்குங்கிறத.
ம் ம்
ஒரு எலும்புச்சம்பளம், 4 பச்சை மிளகா,
ம் ம்
இதை கோர்த்து வாசலில் கட்டிடணும், நிலையில கட்டிடணும்யா.
ஆமாம், நிலையில கட்டுவாங்க.
சாயந்தரம் போகும்போது அதை அவுத்து பிச்சு வெளில போட்டுறணுயா, முச்சந்தியில் போட்டுறணுயா.
ம் ம் இல்லை 2-3 நாள் கட்டி தொங்க விட்றாங்களா? அது மாதிரி வைக்கக்கூடாதுங்களா? உடனே அன்னைக்கே எடுத்துடணும்.
அன்னைக்கு சாயந்தரமே டெய்லி காலையில் இதை வழக்கமாக ஏற்றணும், சாயந்தரம் பிச்சு போட்டுறணும்.
ம் இல்லை வெள்ளி செவ்வாய் மட்டுமா?
வெள்ளி செவ்வாய் அதான் இதோட ஃபார்முலா.
ம் ம்
அடுத்தது பார்த்திங்கன்னா ஹோமம் இருக்குது, மகா சுதர்சன ஹோமம், இதுமாரி நிறைய இருக்குது.
ம் ம்
அந்த ஹோமத்தெல்லாம் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாக பண வரவு இதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும், திருஷ்டியெல்லாம் அடிபடும்.
ம் ம். திருஷ்டினால வந்து உடல்நல கோளாறுகள் ஏற்படும், விபத்துகள் கூட ஏற்படுமா?
கண் திருஷ்டினால ஏற்படும்யா.
ம். என்னென்ன எப்படி விபத்துகள் ஏற்படுது சொல்கிறீங்க? இப்போ நல்லா ஒருத்தர் இருக்காரு, புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்காரு. இப்போ அக்கம் பக்கம் உள்ளவங்க, அந்தண்ட உள்ளவங்க நம்மளால் வாங்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குய்யா.
ம் ம் ம். அப்படின்னு அவங்க ஏங்கினாலே நம்ம அதுவே ஒரு திருஷ்டி தான்.
அது ஏங்கினாலே பாதி இது முடிஞ்சு போச்சு, அதே ஒரு இதுதான்யா.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எதிரியாகவே இருப்பாங்க.
ம்
அது விட்டு அந்த கோயிலில் போய் வேண்டுவாங்க, அந்த கோயிலில் போய் வேண்டுவாங்க.
ம்
அப்போ வேண்டும் போது அந்த மனசோட எண்ண அலைகள் வந்து ஒரு பர்சன்ட் நம்மளை தாக்கையா.
ம்.
அப்போ நம்ம சிந்தையே தெரியாமல் நடக்கும்.
இப்போ இந்த வாகனங்கள் போயில விபத்து ஏற்படுறது வந்து கண் திருஷ்டினால கூட இருக்கு வாய்ப்பு இருக்கா?
கடுமையாக இருக்கிய வாய்ப்பு.
ஆ. அதுக்கு தான் வாகனங்களில் வந்து எலுமிச்சம்பழம் கட்டுறோம், நம்ம இந்த
காலையில் வாகனங்களை கழுவிட்டு நல்லா 4 போகும்போது 4 வீலையும் கழுவிட்டு வெள்ளி செவ்வாயில் எலுமிச்சை பழம் வச்சு ஏற்றிட்டு காவு கொடுத்துட்டு ஏற்றிட்டு போகலாம்.
காவு கொடுக்கணும். ம்
அடுத்தது சூடம் இந்த வாரத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சூடம் காட்டி தேங்காயை உடைக்கலாம்.
ம்
இதுமாரி நிறைய இருக்கியா Pariharam.
ம். அப்போ கண் திருஷ்டி இருக்கிறது உண்மைதான். அது வந்து இருக்குது.
கண் திருஷ்டி கன்ஃபார்மாக நிறையா 100% இருக்கியா.
அது வந்து மனிதர்களையும் தாக்குது,
எல்லா விதமான இதுலையும் இருக்குது.
உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்துது, பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்துது.
நான் நிறைய ஏற்படுத்துது.
இதில் இருந்தெல்லாம் தப்பிக்கணும்னா நம்ம சொல்கிற அந்த தாந்திரிக ரெமெடியெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, குறையும்.
ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் குறையும்.
தேங்காயில் என்ன தாந்திரிக Pariharam பண்ணுவீங்க?
தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயை சுத்தமாக உரிச்சிட்டு
ம்
மஞ்சள் தடவி பொட்டு வச்சு அதை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வாசல் நிலப்படியில் கட்டி விட்டுறணும்யா.
ம் ம் ம்.
அது அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே காலப்போக்கில் அப்படியே சுருங்கி வந்துடும். தேங்காய் சுருங்கி வந்துடும்.
ஓ, தேங்காவே சுருங்கிருங்களா?
நம்ம திருஷ்டிக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ திருஷ்டி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ஆ.
அதையோட இன்னொரு சொல்ல போனால் நீங்கள் கண் திருஷ்டியை பார்க்கணும், எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா பூசணிக்காய் ஃபஸ்ட்டு வாங்குறீங்க.
ம் ம்
உங்களுக்கு வெட்டி சூடம்லாம் வச்சு காசெல்லாம் போட்டு குங்குமம் போட்டு மூடிட்டு சூடனை ஏற்றி சுற்றுவீங்க.
ம்.
இப்படி 3 சுற்று சுத்தையில் வெயிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
வெயிட் கொடுக்க ஆரம்பிக்கும். ம்.
இவ திருப்பி ரிட்டன் 3 சுற்று சுற்றுவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பூசணிக்காயோட ஏற்கனவே 5 கிலோவில் இருக்குன்னா அது 8 கிலோ அளவுக்கு வெயிட் இருக்கும். அப்போயே தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு இதில் எவ்வளோ கன்சிஸ்டி இருக்குன்னு.
ஓ, அதுலேயே வெயிட் கூடுதுங்களா?
வெயிட்டு கூடும்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு ஐயா அது.
அதை பார்த்தீங்கன்னா அதை தூக்கி ரோட்டில் உடைக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம் எப்படி உடைப்படுது, எவ்வளோ திருஷ்டி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நிலப்படியில் குதிரை லாடம் கட்டலாம்.
ஏன் நான் அடுத்து அதான் கேட்க நினச்சேன். இந்த குதிரை ஓடுற மாதிரிலாம் ஃபோட்டோ ஓட்டுறாங்கல்ல ஆஃபீஸில், 7 குதிரை ஓடுற மாதிரி, குதிரை லாடம்.
அதே குதிரை வந்து குதிரை லாடம் வந்து ஓடையில் குதிரை லாடம் வந்து முன்னாடி கலண்டு ஓடுற லாடத்தை எடுத்து நிலையில அடிச்சிங்கன்னா குதிரை லாடத்தை வச்சு நிறையா வேலையும் பார்க்கலாம்.
ம் ம்
ஒவ்வொரு பொருளும் ஒரு ஒரு வேலையை பார்க்கும்.
ம்
அந்த லாடத்தை வச்சு தாந்திரிகமாக ஒரு தாந்திரிக செயலில் நிறையா பரிகாரமும் பண்ணலாம், இது நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம்.
ம். குதிரையோட லாடத்தில்.
அடுத்தது கழுதை.
கழுதை. ம்.
என்னை பார் யோகம் வரும்னு வீட்டில் மாட்டியிருப்பான்.
ஆமாம், என்னை பார் யோகம் வரும்னு போட்டிருப்பாங்க.
கழுதைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் திஷ்டிகள் பவர் நிறையா இருக்குது.
ம்.
கழுதையோட மூத்திரம் வந்து ஒரு மருந்தாகவும் பயன்படுது.
ம்.
முடி முத கொண்டு சிறுநீர்.
கழுதையோட சிறுநீர். ம்.
ஒரு எப்படி சொல்கிறது, ஒருத்தருக்கு வந்து நர்வ்ஸ் வீக்னஸ், அதோட எதுவுமே பண்ண முடியல, அவனால் ஏந்திரிக்க முடியல, படுத்த படுக்கையாக இருக்கான்.
ம். ம்.
அப்போ அவனுக்கு பார்த்தீங்கன்னா அதில் அந்த கழுதை சிறுநீரை எடுத்து கொஞ்சம் சில பொருளை சேர்த்து உள்ளே கொடுத்துடணும்.
ம். ம்.
கொடுத்துட்டா அவன் கரெக்டாக 3 நாள் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பழைய மாதிரி வந்துடுவான்.
ம். ம்.
திருப்பி வந்து போதை வஸ்து யூஸ் பண்ணாலும் காப்பாற்ற முடியாது, ரெமெடி கிடையாது.
ம்.
அது மருந்தாகவும் பயன்படுது, அதே இது வந்து திருஷ்டிக்கும் பயன்படுது.
திருஷ்டிக்கும் பயன்படுத்துகிறாங்க கழுதையோட சிறுநீர்.
சிறுநீர் கூடாது.
அடுத்து யானை முடி சொல்கிறாங்களே, அதை பற்றி சொல்லுங்கள்.
யானை முடி வந்து மோதிரம் போடலாம் ஐயா.
ஆமாம், அது கூட எதுக்குங்க அது?
அது பார்த்தீங்கன்னா பண வரவுக்கு, தொழில் விஷயத்துக்கு இதுக்கெல்லாம் யானை முடி ஒரு உகந்தது.
ம். ம்.
சாதாரணமாக யானை முடி போட்டிருந்தாலே ஒரு கெட்ட சக்திகள் நம்மள்ட்ட நெருங்குறதுக்கு வராது.
ம்.
பிஸ்னஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகமாக இருக்கும்.
யானைக்கு அப்படி என்னங்க ஐயா பவர்?
யானை பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாளோட இது
மகாலட்சுமியோட அடையாளம் அதான் அம்பாள்.
அடையாளம்,
ம்.
பெருமாளோட இது இருக்குது கோயில்களில் பார்த்தீங்கன்னா அது அதனால் அது யானைக்கு ஒரு பவர், தனியாக பவர்
ம். கோயில்களில் இருக்கும். ம். யானை முடி அதனால கட்டுறோம். யானை வந்து பொதுவாக மகாலட்சுமியோட இதில் இருக்கிறதுனால தான் யானையை வந்து செல்வ வளத்துக்காக நம்ம இது பண்ணுறோம்.
பண்ணுறோம்.
அடுத்தது வந்து மயிலோட இறகு தோகை.
மயில் தோகை, மயிலோட இறகு வந்து முருகனோட அவதாரம் மயில்.
ம். ம்.
அது வந்து நம்ம எடுக்கவே கூடாது. விற்கிற இடத்துல நம்ம வாங்கிட்டு வந்து தோகை வாங்கிட்டு வர்றாங்க, அதை வாங்கிட்டு வந்து நம்ம சாமிகிட்ட தான் வைக்கலாம்.
விற்கிறாங்களே, தோகை விற்கிறாங்களே. ம். நம்ம பயன்படுத்தக்கூடாதா?
அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. விசிறி எல்லாம் இப்போ ராஜா காலத்தில் யூஸ் பண்ணாங்க,
விசிறி வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து விசிறி செஞ்சு.
விசிறி வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதோட இது வந்து நம்ம இப்போ விசிறியெல்லாம் யூஸ் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு இப்போ யாரும் இல்லை
மயில் தொகையில் விசிறியெல்லாம் யார் இப்போ நம்ம தான் இப்போ இயற்கை செயற்கையாக ஃபேன் யூஸ் பண்ணுறோமே.
யூஸ் பண்ணுற ஆள். ஆமாம், அதனால் அதை விட்டுருங்க.
ஃபேன் ஏசிக்கு போயிட்டோம். அடுத்தது ராஜா காலத்தில் தான் மயில் தொகையில் விசிறி செஞ்சு விசிறிட்டு இருந்தாங்க.
அடுத்தது ஏசி அப்படியே விசிறிட்டு இருந்தாங்க. இப்போ யார் விசிறா?
ம். சரி.
கண் திருஷ்டினால பாதிப்பு வந்து ஒரு பொருளாதாரத்துலேருந்து இறங்குறது,
பொருளாதாரத்துலேருந்து இறங்குறது, கீழ் வீழ்ச்சி அடைகிறது,
வீழ்ச்சி அடைகிறது, ஒரு நோய் நொடி வாய்ப்பில் வந்து மாட்டிக்கிறது, விபத்துக்கள் ஏற்படுத்துறது.
நோய் நொடிகள் வரும், விபத்துக்கள், ம்.
ரெண்டாவது குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இப்படியே இது பண்ணுறது.
சண்டை சச்சரவுகள். ம். ம்.
இதுமாரி நிறைய பலவிதமான பிரச்சனைகள் இருக்கியா.
ம்.
அவங்கவுங்களுக்கு என்ன மாதிரி நடக்குதோ அதை சொன்னால் அதுக்கு தகுந்த ரெமெடி சொல்லலாம்.
அவங்கவுங்களுக்கு என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி.
சொன்னால் தான் நம்ம அந்த ரெமெடி சொல்லலாம்.
இதில் ஒரு இன்னொரு சந்தேகம் இருக்குது. அந்த கண் திருஷ்டியும் ஒரு காரணம். ரெண்டாவது அவங்க வந்து ஜாதக பலன் கட்டம் அப்போ சரியில்லைன்னா கூட அவங்களுக்கு அந்த மாதிரி ஆகும்ல.
அப்போ ஜாதக பலம் சரியில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஜாதக பலன் சரியில்லாதப்ப கண் திருஷ்டி அதிகமாக தாக்குமா? அந்த நேரத்தில் அவங்களுக்கு கட்டம் சரியில்லை.
ஒரு மனிதருக்கு நேரம் சரியில்லை என்றால் எல்லாமே தலைகீழாக தான் நடக்கும்.
ம்
அப்போ வந்து நம்ம யாரை பிடிக்கணும்னா தெய்வத்தை தான் பிடிக்கணும்.
ம்
வேற எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. இது வேண்டும் இது வேண்டும்.
ம்
தெய்வத்தை வணங்கினாலே பாதி இது ஓங்கி அடிக்கிற தாங்கி அடிக்கும், அவ்வளோதான்.
ம் சரிங்க, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. கண் திருஷ்டியை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க ஐயா. அதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், எப்படி அதுக்கான ரெமிடி என்னென்ன, அப்படி தாந்திரிக ரெமிடி என்னென்ன அப்படின்னு ஐயா சொன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது அது சம்பந்தமான டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் ஐயாவோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அதை பற்றி விளக்கம் கேட்டுக்கலாம். நேயர்களே, இது வரைக்கும் ஐயா வந்து கண் திருஷ்டினால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது, அதை எப்படி தவிர்க்கணும், தாந்திரிக பரிகாரங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் நேரடியாக ஐயாவோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அவர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கலாம். நம்பர் வந்து நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இதுவரை இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி. நீங்கள் நன்றி சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம் ஐயா. ஓம் காளி தேவி நமோ நமக.
ஓகே, நன்றிங்க ஐயா.